மன உறுதியோட அடிப்படையே என்ன தெரியுமா? பகிர்ந்து உண்பது தான். நீங்கள் எந்த அளவுக்கு பகிர்ந்து உண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மன உறுதியோடு இருப்பீங்க. நீங்கள் கடைபிடிக்கிற விஷயங்களில் மன உறுதியோடு இருப்பீங்க. இப்போ நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறீங்க, தினமும் உடற்பயிற்சி செய்யணும்னு நினைக்கிறீங்க. அப்போ அதில் மன உறுதியோடு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பகிர்ந்து உண்பதில் உறுதியாக இருக்கணும். ஏன்னா பகிர்ந்து உண்பதன் மூலம் ஏன் ஏன் எதனால் அப்படின்னா, பகிர்ந்து உண்பதன் மூலம் என்ன ஆகும், நீங்கள் ஒருத்தருக்கு உணவு கொடுக்குறீங்க அப்படின்னா அவருக்கு உங்கள் மேலே ஒரு விசுவாசம் ஏற்படும். விசுவாசம் ஏற்பட்டுச்சுன்னா என்ன ஆகும், நீங்கள் செய்கிற செயலுக்கு அவர் சப்போர்ட் பண்ணுவார். நீங்கள் செய்கிற செயலை வந்து அவர் வந்து எது எதிராக பேச மாட்டார். இப்போ நீங்கள் ஒரு செயல் கடைபிடி டெய்லி வந்து உடற்பயிற்சி செய்கிறீங்க, நடைப்பயிற்சி செய்கிறீங்க, ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் வந்து ஆனால் யாருக்கிட்டையுமே உணவை எதுவும் பகிர்ந்துக்கிறது இல்லை. அப்போ எல்லாருமே உங்களை ஒரு எதிரியாக பார்ப்பாங்க, எதிரியாக தான் பார்ப்பாங்க. அப்போ நீங்கள் செய்கிற செயலை வந்து யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதனால உங்களுக்கு மற்றவங்க மற்றவங்க மேலே ஒரு எதிர்மறையான சிந்தனைகள் தான் வரும். எதிர்மறையான சிந்தனைகளோட ஒரு பழக்கத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை உறுதியாக கடைபிடிப்பீங்க. உங்களுக்கு மன உறுதி அதிகரிக்கும். மன உறுதிங்கிறதே மற்றவங்களுடைய சப்போர்ட்டு தான். நமக்கு மனசு உறுதியாக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம நாம் வந்து மற்றவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். மற்றவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு அதிகமாக இல் இல்லவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. மற்றவங்க உங்களுக்கு எதிராக திரும்பிட்டாங்கன்னா உங்களால் அந்த விஷயத்தை கடைபிடிக்கவே முடியாது. உதாரணத்துக்கு இப்போ திருடுறாங்க அப்படின்னா திருடுறதுக்கு யாரும் மக்கள் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் அந்த விஷயத்தை அவங்களால கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். யாருக்கும் தெரியாமல் பயந்து பயந்து ரொம்ப போராடி தான் அந்த விஷயத்தை கடைபிடிப்பாங்க. அதனால் மற்றவங்க எந்த விஷயத்தையும் நாம் கடைபிடிக்கிறதுக்கு மற்றவங்களுடைய ஆதரவு நமக்கு தேவை. அந்த ஆதரவை நாம் எப்படி பெறுவது? மற்றவங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க. அதுக்காக ஊரெல்லாம் நமக்கு ஆதரவு இருக்கணும், நான் ஒரு உடற்பயிற்சி பண்ணணும் அப்படின்னா எனக்கு அந்த உடற்பயிற்சி செய்வதற்கு ஊரில் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு இல்லை. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்ம வீட்டில் உள்ளவங்க, நம்ம நண்பர்கள். அப்போ அவங்க அந்த ஆதரவை எப்படி பெறுறது? உணவை நீங்கள் பகிர்ந்து உண்ணும்போது, இப்போ நீங்கள் எனக்கு ஒரு உணவு தரீங்க, நான் உங்களுக்கு ஒரு நண்பர் அப்படின்னு வச்சுக்கிட்டேன், எனக்கு ஒரு உணவு தந்தீங்கன்னா அதை சாப்பிடும்போது நான் பசியோடு இருக்கிறேன், பசியோடு இருக்கிறேனோ இல்லையோ, நீங்கள் ஒரு உணவை தரீங்க, அதை சாப்பிட்டாலே எனக்கு உங்கள் மேலே ஒரு நன்றி உணர்ச்சி ஏற்படும், ஒரு விசுவாசம் ஏற்படும். அப்போ நீங்கள் எதை செஞ்சாலும் நான் அதை வந்து அதற்கு எதை செஞ்சாலும் இல்லை, பெரும்பாலும் நல்லது நல்லது செஞ்சால் தான் உங்ககிட்டேருந்து நீ நான் வாங்கியே சாப்பிடுவேன். நீங்கள் அதாவது கொடுத்துட்டாலே எல்லோரும் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் நல்லவராக இருந்தால் தான் நீங்கள் கொடுக்குற உணவை மற்றவங்க வாங்கிப்பாங்க, நீங்கள் பகிர்ந்து கொள்கிற விஷயத்த மற்றவங்க கேட்பாங்க. அதுபோல் நீங்கள் வந்து நல்லவராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு உணவு தரீங்கன்னா நான் அப்போ தான் அதை வாங்கிப்பேன். நான் வாங்கி சாப்பிடும்போது உங்களுக்கு நீங்கள் செய்கிற நல்ல செயல்களுக்கு நான் ஆதரவாளராக மாறிவிடுவேன்.
நீங்கள் நான் நீங்கள் செய்கிற நல்ல செயலுக்கு நீங்கள் வந்து உடற்பயிற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு நான் ஆதரவாளராக மாறிடுவேன், வியந்து பார்ப்பேன். ஏன்னா நீங்கள் எனக்கு உணவு கொடுக்குறீங்க, உங்கள் மேலே எனக்கு ஒரு விசுவாச உணர்ச்சி ஏற்படும், நன்றி உணர்ச்சி ஏற்படும். இப்போது நாயெல்லாம் பாருங்கள், அது ஏன் அவ்வளோ நன்றியோடு இருக்குது? அதுக்கு சாப்பாடு போடுறோம், அதனால தான் அவ்வளோ நன்றியோடு இருக்குது. சில அதுவே பக்கத்து வீட்டு நாய் உங்ககிட்ட அவ்வளோ நன்றி உணர்ச்சியோடு இருக்குது, ஏன்னா அதுக்கு நீங்கள் சாப்பாடு போடல. அந்த வீட்டுக்காரங்க அந்த நாய்க்கு சாப்பாடு போடுறதுனால அந்த நாய் அந்த வீட்டுக்காரங்களுக்கு தான் நன்றி உணர்ச்சியோடு இருக்கும். நமக்கு அப்போது சாப்பாடுங்கிறது தான் உயிர்கள் அத்தனையும், உயிர்கள் அனைத்தையும் நீங்கள் ஏற்றுக்கணும். இப்போ சிங்கத்தை கூட நீங்கள் சாப்பாடு போட்டீங்கன்னா அது நீங்கள் விட மாட்டோம். சாப்பாடு போடலன்னா உங்களை கடிச்சிடும், கடிச்சு சாப்பிட்றோம், உங்களே சாப்பிட்றோம். அந்த அளவுக்கு சாப்பாடுங்கிறது பார்த்தீங்களா, ஒரு சிங்கத்தையே உங்களுக்கு நண்பராக மாற்றுது. பாம்பு கூட, ஒரு விஷப்பாம்பு கூட நீங்கள் வந்து டெய்லி அதுக்கு சாப்பாடு உங்கள் மேலே அது பாசமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் பாசமாக மாற்றலாம். அந்த அளவுக்கு ஒரு அந்த அளவுக்கு அதை ஆதரவாக மாற்ற முடியும். அது மாதிரி தான் உணவை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது தான் நீங்கள் நீங்கள் செய்கிற செயல்களை நீங்கள் வந்து உறுதியாக கடைபிடிக்க முடியும். உங்களுக்கு மன உறுதி அதிகரிக்கும். ஒரு செயலை செய்வதற்கு மன உறுதினா என்ன? ஒரு செயலை செய்வதற்கு தேவையான மன உறுதி. ஒரு செயலை நம்ம தொடர்ந்து செய்யணும்னா நமக்கு மன உறுதி தேவை. உடற்பயிற்சியை தினமும் செய்யணும், நமக்கு மன அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு மன உறுதி தேவை. ஒரு உணவு கட்டுப்பாடு, நான் மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா அந்த விஷயத்தில் நாங்கள் நீங்கள் உறுதியாக இருக்கணும். அப்போ அதுதான் மன உறுதி. மாமிசம் சாப்பிடக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது, அப்புறம் வந்து மதுபானம் குடிக்கக்கூடாது, அதில் வந்து நான் உறுதியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த மன உறுதியை நான் எப்படி பெறுறது? சிகரெட் பிடிக்கக்கூடாது, மதுபானம் அருந்தக்கூடாது, போதைப் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா அந்த மன உறுதி எனக்கு நான் எப்படி ஏற்படுத்தி கொள்வது? போய் தியானம் பண்ணால் வந்துடுமா? தியானம், ஆன்மீகம் அப்படி புத்தகங்களை புரட்டினா வரவே வராது. அது ஒரு கற்பனை தான். நம்ம ஏதோ நல்ல வழியில் போகிறோம் அப்படிங்கிற ஒரு கற்பனை தான். நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பிறருக்கு உணவுகளை நல்லா பகிர்ந்து கொடுக்கணும், ப சாப்பிட கொடுக்கணும். எப்படி உங்கள் நண்பர்கள், உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் உணவுகளை கொடுங்க. அப்போ உங்களை சுற்றி இருக்கிறவங்க, உங்களை பற்றி தெரிஞ்சவங்க உங்களுக்கு ஆதரவாக மாறுவாங்க. நீங்கள் நீங்கள் சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, அதுக்கு அவங்க ஆதரவாக மாறுவாங்க. நீங்கள் மதுபானம் அருந்தக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, அதுக்கு அதுக்கு அவங்க ஆதரவாக மாறுவாங்க. நமக்கு இவ்வளோ சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிற அந்த மன உறுதி இருக்குல்ல, அது எதனால் வரும்னா உணவை நீங்கள் பிறருக்கு கொடுக்குறீங்க. பிறர்கிட்ட வாங்குறதும் ப வாங்குறதும் நல்லது. ஆனால் பிறரிடம் கொடுக்காம, பிறருக்கு உணவை கொடுக்காமல் பிறரிடம் வாங்க நினைக்காதீர்கள். பிறரிடம் கொடுப்பதால் உங்களுக்கு மன உறுதி ஏற்படும். கொடுப்பதால் தான் உணவை பிறருக்கு கொடுக்கணும். அது மாதிரி உதவி செய்யணும், பிறருக்கு உதவி செய்யணும், அதனாலேயும் மன உறுதி அதிகமாகும். உங்கள்கிட்ட இருக்கிற உதவி செய் உதவி செய்கிற அந்த இது இருக்குல்ல, உங்களுடைய நேரத்தையும் உழைப்பையும் மற்றவங்களுக்காக கொடுக்குறீங்க. உங்கள்கிட்ட இருக்கிற உணவை அதை மற்றவங்களுக்காக கொடுக்குறீங்க. உணவுங்கிறது உழைப்பால் தான் வருது. அது உழைச்சா தான் பணம் சம்பாதிக்க முடியும், பணத்தை வச்சு தான் உணவை வாங்க முடியும். அப்போ உணவும் சரி, அது உழைப்பால் தான். உங்கள் உழைப்பை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்க. உணவை கொடுப்பதை என்ன, உணவை நீ உங்கள் கையில் இருக்கிற உணவை மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? உங்கள் உழைப்பையும் நேரத்தையும் மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்க.
ஏன்னா ஒரு உணவுங்கிறது உழைச்சாதான் அந்த பணம் சம்பாதிக்க முடியும், பணத்தை வச்சு உணவை வாங்க முடியும். நே உழைப்புங்கிறது நேரத்தை செலவழித்து உழைச்சாதான் உங்களுக்கு பணம் சம்பாதிக்க முடியும், பணத்தை வச்சு உணவை வாங்கி உணவை வாங்க முடியும். அந்த உணவை மற்றவங்களுக்கு கொடுத்து சாப்பிட்றீங்க. அப்போ உங்கள் உழைப்பையும் நேரத்தையும் நீங்கள் மற்றவங்களுக்காக கொடுக்குறீங்க. அது மாதிரி உதவி செய்கிறது, இப்படியெல்லாம் இதனால தான் மன உறுதி அதிகரிக்கும். மன உறுதி அதிகரிப்பதற்கான வழிமுறைகள் என்னது? பிறருக்கு உணவை கொடுக்க வேண்டும், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். அப்போ தான் மன உறுதி அதிகமாகும். பகிர்ந்து உண்பது, அதில் தான் மன உறுதி. யார்கிட்டையும் நான் பேச மாட்டேன், எனக்கு யாருமே ஃப்ரெண்ட்ஷிப்பு கிடையாது, நான் யார்கிட்டையும் பழக மாட்டேன், பிறரிடம் உணவை ஷேர் பண்ணுறது கூட நான் ரொம்ப கூச்சப்படுவேன் அப்படின்னா நீங்கள் ரொம்ப பலவீனமாக இருப்பீங்க. உங்களுக்கு மன உறுதி என்பதே இருக்காது. அதனால் உங்கள் மன உறுதியை அதிகரிச்சுக்கிட்டே போகணும் அப்படின்னா உணவுகளை பகிர்ந்து கொள்வதில் ஆர்வமாக இருங்க, பிறருக்கு உதவி செய்வதில் ஆர்வமாக இருங்க, பிறருக்கு உதவி செய்வதில் ஆர்வமாக இருங்க. அப்போ தான் உங்களுக்கு மன உறுதி அதிகரிக்கும். நீங்கள் செய்கிற செயல்களுக்கு மற்றவங்க சப்போர்ட்டாக மாறுவாங்க, ஆதரவாக மாறுவாங்க. பிறருடைய ஆதரவு தான் மன உறுதி. பிறருடைய ஆதரவு உங்கள் நீங்கள் செய்கிற செயல்களுக்கு இல்லைன்னா அந்த விஷயத்தை உங்களால் கடைபிடிக்கவே முடியாது. அந்த விஷயத்தில் உங்களுக்கு வந்து நாம் செய்கிற செயல் சரிதானா சரிதான் அப்படிங்கிற அந்த எண்ணம் எப்படி வருது? பிறர் ஆதரவு தெரிவிப்பாங்க, நீங்கள் செய்கிற செ செயல் சரிதான் அப்படின்னு மற்றவங்க சொல்லணும். அப்போ மற்றவங்க உங்கள் செயலுக்கு ஆ நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறது சரிதான், ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் உடற்பயிற்சி செய்வதற்கு யாருமே ஆதரவு ஆதரவாக இல்லை. ஏன்னா நீங்கள் யார்கிட்டையுமே உணவை பகிர்ந்துக்கிறதே இல்லை, பிறரிடமிருந்து வாங்குவதும் இல்லை, பிறருக்கு கொடுப்பதும் இல்லை, பிறருக்கு உதவி செய்வதும் இல்லை. அதனால் நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறது வந்து அதுக்கு மற்றவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணால் பண்ணிட்டு போங்க, நீ என்ன பண்ணால் எனக்கு என்ன அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்க கூட உங்கள் வீட்டில் உள்ளவங்க கூட நீங்கள் உணவை அவர்களிடம் பகிர்ந்து கொள்ளவே இல்லை, உங்களிடம் இருக்கிற உணவை அவர்களுக்கு கொடுக்கவே இல்லை, நீங்கள் நீங்கள் மட்டுமே சாப்பிட்றீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் அதை பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது. நீங்கள் உடற்பயிற்சி பண்ணால் என்ன, நடைப்பயிற்சி பண்ணா என்ன, அதை பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது. நீங்கள் படித்தா என்ன, வேலைக்கு போனா என்ன, சம்பாதிச்சா என்ன, அதை பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது. அப்போது உங்கள் விஷயத்தில் நீங்கள் உறுதியாகவே இருக்க முடியாது. நமக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் எப்போவுமே ஒரு பலவீனமாகவே இருப்பீங்க. அதே நேரத்தில் உங்கள் கையில் இருக்கிற உணவுகளை, உதவியை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும், பிறருக்கு உணவை கொடுக்க வேண்டும். அப்போ தான் மன உறுதி அதிகம். மற்றவங்க எல்லாரும் மற்றவங்களை எப்படி உங்களுக்கு ஆதரவாளராக மாற்றுறது? உங்கள் வாழ்க்கைக்கு, நீங்கள் வாழுகிற வாழ்க்கைக்கு மற்றவர்களின் ஆதரவு தேவை, ஆசீர்வாதம் தேவை, பிறருடைய ஆதரவு தேவை. அப்போ தான் நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையில் மன உறுதியோடு இருக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உணவுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதனால தான் உணவுகளை பகிர்ந்து கொள்வதற்கு உரிமையானவர்கள், நம்பிக்கையானவர்கள் தேவை. அதனால தான் குடும்பங்கிறது உருவாச்சுது. குடும்பம்னு வரும்போது நீங்கள் தினமும் உணவை பகிர்ந்து கொள்வதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு பா ஒரு சூழல். நம்ம தினமும் உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் மனிதர்களுக்கு ஒரு மனித வாழ்க்கை வாழ்வதற்கான மன உறுதி என்பது ஏற்படும். அப்போ தினமும் நான் உணவை பகிர்ந்து கொள்வதற்கு நான் யாரையா தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை. நான் ஒரு குடும்பத்தோடு இருக்கிறேன், ஒரு ஒரு குடும்பமாக வாழ்கிறேன், ஒரு சமூகமாக, கூட்டு குடும்பமாக வாழ்கிறேன் என்பது நான் தினமே தினமும் எனது உணவை பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு ரொம்ப நெருக்கமான உறவு, ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
ஏன் குடும்பமாக இருக்கணும், ஏன் குடும்பத்தை குடும்ப வாழ்க்கை வாழணும், ஏன் ஒரு கூட்டு குடும்ப வாழ்க்கை வாழணும் அப்படின்னா, நீங்கள் உணவை பகிர்ந்து கொள்வதற்கு உங்களுக்கு ஒரு சூழல், ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அற்புதமான வாய்ப்பு. குடும்பம், நீங்கள் ஒரு குடும்பமாக இல்லை, தனியாக ஒரு வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு கணவனும் மனைவி யாருமே இல்லை, குழந்தைகள் யாருமே இல்லை, அப்பா அம்மா யாருமே இல்லை, யார் யாரோடையுமே நீங்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் ம நீங்கள் உணவை பகிர்ந்து கொள்வதற்கு அலையணும். ஏன்னா உணவை பகிர்ந்து உண்டால்தான் மன உறுதி என்பது ஏற்படும். பிறருக்கு உதவி செய்யணும், சின்ன சின்ன உதவிகள். பிறரிடமிருந்து உதவியை கேட்டு வாங்கணும். பிறர் பிறரிடமிருந்து உணவையும் நீங்கள் கேட்டு வாங்கி சாப்பிடணும். அவங்க கொடுத்தா வாங்கி சாப்பிடணும், நீங்களும் கொடுக்கணும். அப்போ இதுக்கெல்லாம் ஒரு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வேணும். இதெல்லாம் ஒரு வாய்ப்பு, உணவை பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு, எளிதான ஒரு வாய்ப்பு. அது எங்கேருந்து கிடைக்கிது? எல்லாருக்கும் வேணும் அந்த வாய்ப்பு. அப்போ தான் மன உறுதியோடு இருக்க முடியும். அப்படின்னா அதற்கான வாய்ப்பை இயல்பாகவே இயற்கையாகவே ஏற்படுத்தி தருகிற ஒரு மனித வாழ்வியல் நடைமுறை தான் இந்த கட்டமைப்பு தான் இந்த குடும்ப அமைப்பு, கூட்டு குடும்ப அமைப்பு. நீங்கள் ஒரு குடும்பமாக இருக்கீங்கன்னா டெய்லி கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் அம்மாவுக்கு, அப்பாவுக்கு, உங்கள் கணவனுக்கோ மனைவிக்கோ உணவை கொடுப்பீங்க. உங்கள்கிட்ட இருக்கிற உணவை கொடுப்பீங்க. அப்போ உங்களுக்கு மன உறுதி அதிகரிக்கும். மன உறுதி அதிகரிக்கும். உங்களுக்கு நிறைய பேர் ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னு மற்றவங்க நினைப்பாங்க. நீங்கள் யாருக்கெல்லாம் உணவு பகிர்ந்து கொடுக்குறீங்களோ அவங்க எல்லாருமே உங்களுடைய ஆதரவாளராக மாறிடுவாங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த நினைப்புக்கு ஆதரவாக அவங்களும் மாறிடுவாங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்க நினைக்கிறவங்க நினைக்கிற ஒரு கூட்டத்தை உருவாக்கணும் அப்படின்னா தானாக உருவாகாது. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிற ஒரு பத்து பேரையாவது சம்பாதிக்கணும் அப்படின்னா வேறு ஒன்றும் கிடையாதுங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்க டெய்லி யாரிடம் உணவை பகிர்ந்து கொள்கிறீர்களோ அவர்கள் உங்களுக்கு ஆதரவாளராக மாறிவிடுவார். நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவர்களாக அவர்கள் மாறிவிடுவார்கள். ஏன்னா விசுவாசம், ஒரு உணவை சாப்பிட்டா நமக்கு விசுவாசம் ஏற்படும். உணவை சாப்பிட்டா தான் நம்ம உயிர் வாழ முடியும். நாம் உயிர் வாழ்வதற்கு இப்போ நமக்கு ஒரு ஒருத்தர் நண்பர் எனக்கு ஒரு உணவு தர்றாருன்னா நான் அந்த உணவை சாப்பிடுவதால் தான் இன்று உயிர் வாழ்கிறேன், நாளையும் உயிர் வாழ போகிறேன். உணவு தான் என்ன வாழ வைக்க போகுது. அப்படிப்பட்ட உணவை ஒருத்தர் எனக்கு கொடுக்குறாரு. அப்படி எல்லா அதாவது எந்த ஒரு உணவை சாப்பிட்டாலும் நம்ம உயிர் வாழத்தான் போகிறோம். அப்போது உணவை ஒருத்தர் நமக்கு கொடுக்குறாரு அப்படின்னாலே நாம் உயிர் வாழணும்னு அவர் நினைக்கிறாருன்னு அர்த்தம். நாம் உயிர் வாழணும்னு அவர் நினைக்கிறார். அதனால தான் அவர் வந்து உணவை நமக்கு கொடுக்குறார், நாம் சாப்பிட்றோம். அப்போ அவர் மேலே நமக்கு விசுவாசம் ஏற்படும். நாம் உயிர் வாழணும்னு நினைக்கிறாரு, அப்போ அவரும் நல்லா வாழணும், மகிழ்ச்சியாக வாழணும், அவரும் உயிர் வாழணும் அப்படின்னு நினச்சி நாமளும் நினைப்போம். நம்மக்கிட்ட இருக்கிற உணவை அவர்கிட்ட கொடுப்போம். இதுதான் வந்து மற்றவங்க நம்மளுக்கு ஆதரவை தெரிவிக்கும். மற்றவங்களுக்கு நாம் ஆதரவு தெரிவிக்கணும். அவங்க நல்லா வாழணும்னு ஆதரவை எப்படி தெரிவிக்கிறது? நீ நல்லா வாழணும்னு வாயால் சொன்னால் போதாது, நீ நல்லா வாழணும்ப்பா அப்படின்ட்டு நான் விரும்புகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி மற்றவங்களுக்கு சொல்லுவீங்க? உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் குடும்பத்தினர்களுக்கு நீ நல்லா வாழணும், மகிழ்ச்சியாக வாழணும் அப்படிங்கிறத எப்படி சொல்லுவீங்க? உணவை கொடுக்கணும். உங்ககிட்ட இருக்கிற உணவை நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது தான், உங்கள் நண்பர்களுக்கு, குடும்பத்தினர்களுக்கு கொடுக்கும்போது தான் அவங்க நல்லா வாழணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு உங்கள் பாட்டி தாத்தா அவங்க நல்லா வாழணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அது எப்படி? உங்ககிட்ட இருக்கிற உணவை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்போ தான் அவங்க என்ன நினைப்பாங்க, ஒரு விசுவாசத்தில் நாம் நல்லா வாழணும்னு நினச்சி அவங்க கையில் இருக்கிற உணவை நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. நீங்கள் கொடுக்கலன்னா அவங்க தரமாட்டாங்க. அந்த மாதிரி நம்ம கொடுக்கவே இல்லை, ஆனால் கொடுத்து மற்றவங்க கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, வாங்கிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு வாங்கிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம பலவீனமாக தான் இருப்போம். நம்ம மற்றவங்க தான் நல்லா வாழணும்னு நாம் நினைப்போமே தவிர அவங்க நல்லா வாழ்வாங்க. இப்போ மற்றவங்க கொடுக்குறாங்க, நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் நாம் மற்றவங்களுக்கு கொடுக்குறதே இல்லை அப்படின்னா என்னன்னா மற்றவங்க தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க, மற்றவங்க தான் மன உறுதியோடு வாழ்ந்துட்டு இருப்பாங்க, நாம் பலவீனமாகிட்டே இருப்போம். அதனால் வாங்குறது மட்டும் முக்கியம், கொடுக்கவும் பழகிக்கணும். கொடுக்குறவங்க தான் மன உறுதியோடு இருப்பாங்க. வாங்குவது என்பது பிறர் மன உறுதியோடு இருப்பதற்கு நாம் அவர்களுக்கு செய்கிற உதவி. ஒருத்தர் மன ஒருத்தர் கொடுத்தாதான் மன உறுதி ஏற்படும். அப்படின்னா உங்கள் நண்பர் உங்களுக்கு உணவு தர்றாரு, அப்போ அதை நீங்கள் வாங்குவதன் மூலமாக உங்கள் நண்பருக்கு மன உறுதியை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கிறீர்கள். வாங்குற உங்களுக்கு மன உறுதி ஏற்படாது, கொடுக்குறவங்களுக்கு தான் மன உறுதி ஏற்படும். அப்போ நீங்கள் ஒருத்தருக்கு உங்களுக்கு கொடுக்குறாரு அப்படின்னா அவருக்கு மன உறுதி ஏற்படுத்துவதற்காக நீங்கள் அவரிடமிருந்து வாங்குகிறீர்கள். வாங்குவதால் உங்களுக்கு மன உறுதி ஏற்படாது, கொடுப்பதால் தான் மன உறுதி ஏற்படும். அப்போ நீங்களும் உங்கள் நண்பருக்கு கொடுக்கணும், உங்கள் நண்பரும் உங்களுக்கு கொடுப்பார், நீங்களும் உங்கள் நண்பருக்கு கொடுக்கணும். பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் மன உறுதி ஏற்படுத்திக் கொள்வதற்கு ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்கிறீர்கள் என்பதுதான் அதன் பொருளாக மாறிவிடுது. அதனால் பகிர்ந்து உண்பதற்கு பாருங்கள், அதுதான் மனித வாழ்க்கையின் அடிப்படையே. பகிர்ந்து உண்பதால் தான் மனிதர்கள் மனித வாழ்க்கையை வாழ்கிறார்கள். இந்த குடும்பம், ஒற்றுமை, கூட்டு குடும்பம், நண்பர்கள், நட்பு எல்லாமே பகிர்ந்து உண்பதை அடிப்படையாக கொண்டது. பகிர்ந்து கொள்வதை அடிப்படையாக கொண்டது. உதவிகளை பகிர்ந்து கொள்வது, உணவுகளை பகிர்ந்து கொள்வது, அறிவை பகிர்ந்து கொள்வது, அனுபவங்களை பகிர்ந்து கொள்வது, இதுதான் மனித வாழ்க்கை. இதுதான் மனித வாழ்க்கைக்கான காரணமே. மனிதர்கள் மனிதர்களாக வாழ்வதற்கு என்ன காரணம்? ஏழாவது அறிவோ நூறாவது அறிவோ எல்லாம் காரணம் கிடையாது, பகிர்ந்து உண்பது. அப்போ ஏழாவது அறிவுன்னு ஒன்று இருக்குது, ஆறாவது அறிவுன்னு ஒன்று இருக்குது. பிற உயிரினங்களிடம் இல்லாத அறிவு ஒன்று மனிதர்களிடம் இருக்கிறது என்றால் அது பகிர்ந்து கொள்வது தான். உணவையும் பொருளையும் பகிர்ந்து கொள்வது, அதுதான் பிற உயிரினங்களிடம் இல்லாத ஒரு மனிதர்களிடம் உள்ள ஒரு அறிவு. பிற உயிரினங்களை பாருங்கள், ஒரு தாய் தான் தனது குட்டிகளுக்கு பால் கொடுக்குமே தவிர, குட்டிகளுக்கு ஒரு ஒரு தாய் பறவை தனது குஞ்சுகளுக்கு உணவு கொடுக்குமே தவிர என்றைக்குமே அந்த குஞ்சுகள் தனது தாய்க்கு உணவு கொடுத்தது கிடையாது. ஒரு ஒரு கத் ஒரு கட்டம் வரைக்கும் ஒரு நாய் இருக்குதுன்னா தனது குட்டிகளை அது பால் ஊட்டுகிறது. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த நாய் தாய் தாய் நாய் வந்து என்ன பண்ணுது, குட்டி நாய்களை விட்டுட்டு போயிடும். இனிமேல் அந்த குட்டி நாய்கள் தன்னைத்தானே பார்த்து கொள்ள வேண்டும் என்று விட்டுட்டு போயிடும். அங்கே கொடுக்குற வழக்கமாக இருக்கும் தவிர வாங்குகிற வழக்கம் இல்லை. அந்த குட்டிகள் தான் தாய்கிட்டேருந்து வாங்குறதே தவிர குட்டிகள் வந்து என்றைக்குமே தாய்க்கு கொடுக்க.
இதுதான் பகிர்ந்து உண்ணுகிற வழக்கம் வந்து பிற உயிரினங்கள்ட்ட கிடையாது. ஒரு சிங்கம் இருக்குன்னா ஒன்றா சேர்ந்து வேட்டையாடும், கூட்டாக சேர்ந்து வேட்டையாடி வேட்டையாடினா தான் நமக்கு உணவை வேட்டையாட முடியும் அப்படிங்கிறதுக்காக ஒன்றா சேர்ந்து வேட்டையாடுமே தவிர, இந்த நண்பன் நண்பன் ஒரு சிங்கம் இருக்குது, தனது நண்பன் நண்பனுக்கு வந்து உணவை கொடுக்காது. இந்த கறி நீ சாப்பிடு, லெக் பீஸ் சாப்பிடுன்னு ஒரு ந ஒரு சிங்கம் வந்து தனது தோ தனது நட்பு நட்பான நண்பனுக்கு கொடுக்காது. நண்பன் நண்பனாக இருக்கிற ஒரு சிங்கத்துக்கு கொடுக்காது. பகிர்ந்து உண்பது தான் மனித வாழ்க்கைக்கும் பிற பிற உயிரினங்களுக்கும் உள்ள உள்ள வேறுபாடு. அதுதான் மனிதர்களாக நாம் வாழ்வதற்கு காரணம். மனிதர்களாக வாழ்வதற்கான அடிப்படை காரணமே பகிர்ந்து உண்பதுதான். நீ பகிர்ந்து உண்ணவே இல்லை என்றால் நீ மனிதர்களாகவே வாழ முடியாது. உன்கிட்ட மனிதத்தன்மை இருக்காது. இப்போவே நம்ம வந்து நம்முடைய மனிதத்தன்மை, பத்து நாள் நீ பகிர்ந்து உண்ணவே இல்லை, யாருக்குமே உணவு கொடுக்கல அப்படின்னா நீ உன்கிட்ட மனிதத்தன்மை இருக்காது. நீ ரொம்ப பலவீனமாக இருப்ப, மனிதத்தன்மை உங்ககிட்ட இருக்காது. அதனால் மனிதர்களாகவே நீ வாழ்வதற்கு தகுதியற்ற ஒருவர். அதனால் பகிர்ந்து உண்பதில் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பகிர்ந்து உண்ண வேண்டும், கொடுக்க வேண்டும். கொடுப்பதில் தான் மன உறுதி அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இப்போ இப்போ பாருங்கள், மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா படிக்கிற காலத்தில் அவங்களாம் கொடுக்கவே மாட்டாங்க, அவங்க வாங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் அவங்க ரொம்ப பலவீனமாக இருப்பாங்க. மன உறுதியே அவங்ககிட்ட இருக்காது, நல்ல பழக்கமே இருக்காது அவங்ககிட்ட. மன உறுதி இருந்தால் தான் நம்ம நல்ல பழக்கங்களை கடைபிடிக்க முடியும், நல்லவர்களாக வாழ முடியும். இப்போ இந்த மாணவர்கள் பாருங்கள், அந்த படிக்கிற பருவத்தில் அவங்க பிறரிடம் வந்து வாங்குகிற ஒருவராகத்தான் இருக்கிறார்கள். அப்போ அதனால் அந்த ப அந்த காலகட்டத்தில் அவங்ககிட்ட மன உறுதியே இருக்காது. கெட்ட செயல்களை நோக்கி தான் போவாங்க. கெட்ட பழக்கங்கள் கடைபிடிப்பதற்கு அவர்கள் பலவீனமானவர்களாக இருப்பதால் தான் அவர்களிடம் மனம் உறுதியாக இல்லை. அதனால தான் கெட்ட செயல்களை நோக்கி போவாங்க அந்த படிக்கிற பசங்க. அதுவே என்னைக்கு படித்து முடித்து வேலைக்கு போகிறாங்களோ அன்னைக்கு தான் அவங்க வந்து அவங்க மனசில் உறுதி ஏற்படும், ஒரு மரியாதை ஏற்படும், நாலு பேர் மதிப்பாங்க அவங்கள. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு தெம்பாது. ஏன்னா அவங்க கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க பணத்தை. இப்போ படிக்கிற வரைக்கும் அவங்க கொடுக்க ஆரம்பிக்கல, மற்றவங்கள்ட்ட வாங்க தான் ஆரம்பிக்கிறாங்க. படித்து முடித்த பிறகு தான் அவங்க சுயமாக சம்பாதிச்சு மற்றவங்களுக்கு தனது உழைப்பினால் ஏற்பட்ட, தனது உழைப்பால் உற்பத்தி செய்த பணத்தையும் பொருளையும் உணவையும் பிறருக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு மன உறுதி என்பது ஏற்படும். அப்போ தான் அவங்க வந்து கெட்ட விஷயங்களை அது அது அப்போ கெட்ட விஷயங்களிலிருந்து விடுபடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பற்றி யாரும் கவலைப்பட மாட்டாங்க. அப்பாடா வேலை வேலைக்கு போயிட்டாங்க, இனிமேல் வந்து அவங்க பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படிங்கிற அந்த மாதிரி. அதனால் கொடுக்கணும். அது மாதிரி பெண்கள் வேலைக்கு போகாமல் இருக்காங்க பாருங்க, அவங்களாம் மன உறுதியற்றவர்கள். அவங்களுக்கு மனசில் உறுதியே இருக்காது. அவங்க எப்போவுமே பயந்துக்கிட்டே தான் இருப்பாங்க, பலவீனமாக இருப்பாங்க. ஏன்னா மற்றவன்ட்டு எப்பவும் வாங்கிட்டே தான் இருக்காங்க, கொடுக்கறதே கிடையாது. அதான் பெண் பெண்கள் வந்து சொல்கிறத செய்வாங்க. சுயமாக சிந்திச்சு சிந்தித்து செயல்படுவதற்கான தகுதி இந்த வேலைக்கு செல்லாத பெண்களுக்கு இருக்காது. வேலைக்கு செய்யாம போகாமல் வீட்டிலே இருக்காங்க. இப்போ எந்த ஒரு விஷயம் வாழ போகிறேன் அப்படின்னு இருக்காங்க. அவங்களுக்கும் மன உறுதி இருக்காது. ஏன்னா அவர்கள் கொடுப்பதற்கான தகுதி கிடையாது. ஏன்னா அவங்க வேலைக்கு போகல, சுயமாக சம்பாதிக்கலை, பிறருக்கு கொடுப்பதற்கு இப்பொழுது வாய்ப்பு இல்லாத சூழ்நிலையில் இப்போ ஒரு பென்ஷன் இருக்குது அப்படின்னா அவங்க அப்போ அவங்க அவங்களுடைய நிலைமை வேறு. அவங்க பிறரிடம் கொடுக்க கொடுப்பவர்களாக தான் இருப்பாங்க. மாதம் மாதம் பென்ஷன் இல்லை, அப்படி ஒரு பென்ஷன் இல்லை, ஒரு வயசுக்கு மேலே என்னால் வேலைக்கு போக முடியாது, இன்னும் என் ப பசங்களாம் என்ன காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போகாமல் இருக்கிறாங்க பாருங்க. அவங்க மற்றவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டே இருப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க முடியாத நிலைமை. அப்போ அவங்க மனதிலும் உறுதி இருக்காது. எடுத்துக்காட்டாக மற்ற இந்த மாணவ பருவத்தினர் இருக்காங்களே, படிக்கிற பசங்க, அவங்க மன உறுதியோட இருக்காங்க. அப்படின்னா படிப்பதற்கு சம்பளம் கொடுக்கணும். அவங்க வந்து சம்பளம் கொடுக்காம ஏமாற்றுவாங்க. இப்போ சம்பளம் படிப்பு கற்றுக் கொடுப்பதற்கு சம்பளம் கொடுக்க வேண்டும் என்றால் படிப்பதற்கும் படிப்பை கற்றுக்கொள்வதற்கும் சம்பளம் கொடுத்து தான் ஆகணும். அப்போது ஒரு வேலை, அது ஒரு வேலை, படிப்பது என்பது வேலை. அதனால தான் நாளைக்கு இந்த நாட்டை வந்து பாதுகாக்க போகிறாங்க இந்த மாணவர். அவங்க தான் படித்து முடி படிக்க படிச்சுட்டு இருக்கவங்க தான் நாளைக்கு இந்த நாட்டை பாதுகாக்க போகிறாங்க. நாளைக்கு ஒரு தொழில் செஞ்சு வரி கட்டி பொருளாதார ஒரு நாட்டின் பொருளாதாரத்துக்கு அவங்க தான் காரணமாக இருக்காங்க அப்படின்னா அப்போது அவங்களுக்கு நீங்கள் சம்பளம் கொடுக்கணும்ல. அதுக்காக தான் நீங்கள் அவங்கள தயார் பண்ணுறீங்க. நாளைக்கு நாளைய நாளைய காலத்தில் எதிர்காலத்தில் இந்த நாட்டை பாதுகாக்கிறவங்க அவங்க, இந்த மாணவ பருவத்தினர். அப்போ அதுக்காக தான் அவங்க படிக்கிறாங்க. படிப்பது என்பது ஒரு வேலை, சாதாரண வேலையாது படிக்கிறது. ஒரு வேலை செய்வது போல் தான். ஒரு மெக்கானிக்காக இருக்கிறது எவ்வளோ கஷ்டமோ, ஆசிரியராக வேலை பார்க்குறது எவ்வளோ கஷ்டமோ, ஒரு இன்ஜினியராக வேலை பார்க்குறது எவ்வளோ கஷ்டமோ, அதுபோல் படிப்பது அவ்வளோ கஷ்டம். அவ்வளோ கஷ்டமான வேலையை வாங்கிட்டு அவங்களுக்கு சம்பளமே கொடுக்கலன்னா எவ்வளோ பெரிய ஃப்ராடுத்தனம் பாருங்க. அவங்கள பலவீனப்படுத்த ஏன் சம்பளம் கொடுக்க மாட்டேன்றாங்க? சம்பளம் கொடுத்தா நம்மளை மதிக்க மாட்டாங்க, அவங்க நம்ம நம்ம சொல்கிற அடிமைகளாக அவங்க நடந்துக்க மாட்டாங்க. இப்போனா நம்மளை அடிக்கலாம், அவங்கள திட்டலாம், அடிக்கலாம், கெட்ட வார்த்தை போட்டு திட்டலாம், அவமானப்படுத்தலாம், எதானாலும் அவங்க வாங்கிப்பாங்க. அதுவே அவங்க சம்பாதிக்க, அவங்க படிப்பதற்கு சம்பளம் கொடுக்க ஆரம்பிச்சாச்சுன்னா அவங்க வந்து அவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்க வேண்டியது வந்துடும். அவங்கள நம்ம கெட்ட வார்த்தை போட்டு திட்ட முடியாது, அவமானப்படுத்த முடியாது, அடிக்க முடியாது, வாங்க போங்கன்னு கூப்பிட வேண்டியது வந்துடும். அப்படி அந்த மாதிரி அவர்கள் மரியாதையை எதிர்பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள். அதனால தான் படிப்பதற்கு சம்பளம் கொடுக்கறதில்ல. ஆனால் மிகப்பெரிய வேலை படிப்பது என்பது, மிகப்பெரிய வேலை. எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் எழுதணும், படிக்கணும், தேர்வுகளுக்கு, அப்படி கடினமான வேலை. அந்த கடினமான வேலையை வாங்கிட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதில்ல. அதனால என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு சம்பளம் கிடைக்கிறது, அவங்களால அவங்களுக்கு தேவையான பணத்தை எல்லாமே அப்பா அம்மா கிட்ட கையேந்தி நிற்கிறாங்க. அதனால் அவங்க படிக்கிற காலத்தில் ஒரு பலவீனமாகவே இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு நீங்கள் சம்பளம் கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, படிப்பதற்கு சம்பளம் கொடுக்கணும், அது ஊதியம், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமை அது. அவங்க உழைக்கிறாங்க அப்படி சம் அப்போ அந்த சம்பளத்தை வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு செலவழிப்பாங்க. நண்பர்களுக்கும் சரி குடும்பத்தினர்களுக்கும் செலவழிக்கும் போது அவங்க மனசு உறுதியடையும். அவங்க நல்ல செயல்களை கடைபிடிப்பதில் அவங்க உறுதியாக இருப்பார்கள், மனது உறுதியடையும்.
அப்போ மரியாதையை உணர்வார்கள். மனித வாழ்க்கையே ரொம்ப மாறிடும். ஒரு இருபது வயசுக்கு உள்ளவங்க இந்த உலகத்தில் அவங்க அவங்களுக்கு அவங்க பிறரை எதிர்பார்த்து தான் இருக்காங்க, பெற்றவங்களை எதிர்பார்த்து தான் இருக்காங்க. ஏன்னா படிப்பதற்கு இந்த உலகத்தில் எங்கேயுமே சம்பளம் கொடுக்கறதில்ல. அப்படி சம்பளம் மட்டும் கொடுத்து பாருங்கள், இந்த இருபது வயசுக்கு உட்பட்டவங்க மரியாதைக்குரியவர்களாக மாறிவிடுவார்கள். அவர்களிடம் நாம் நடந்து கொள்கிற முறையவே மாற்றி ஆகணும். அவர்களும் வேறு விதமாக நடந்து கொள்வார்கள். அவங்களாம் நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்றைக்கி ஏன் படிக்க மாட்டேன்றாங்க? நீங்கள் சம்பளமே கொடுக்காம ஒருத்தர் வேலை வாங்கினா என்ன என்ன ஆகும்? வேலை செய்ய மாட்டாங்க. சம்பளமே கொடுக்காம ஒரு வே ஒருத்தர்கிட்டருந்து வேலை வாங்கினா எப்படி வேலை செய்வாங்க? அப்போ இங்கே அதுதான் நடக்குது. சம்பளமே கொடுக்காம படிப்புங்கிற வேறு வேலையை படி படிக்கிறது ஒரு வேலை, அந்த வேலையை சம்பளமே கொடுக்காம வாங்குறீங்க. அதனால தான் அவங்க படிக்க மாட்டேன்றாங்க. அவங்கள படிக்க வைக்கிறதுக்காக அதனால தான் அடிக்க வேண்டியதாக போகுது. நீங்கள் சம்பளம் கொடுத்துட்டு அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. எங்கேயாவது தொழிற்சாலையில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை செய்கிற ஒரு தொழிற்சாலையில் ஏன் வேலை செய்யலை அப்படின்னு சொல்லி யாரையாவது ஒருத்தர் அடிக்கிறாரா? மேலதிகாரி அடிக்கிறாரா? அடிக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்க சம்பளம் வாங்குறாங்க. அதனால் அவங்க வேலை எதுங்கிறத அவங்க செய்கிறாங்க. சம்பளம் வாங்கிட்டாலே அந்த வேலையை செஞ்சிருவாங்க. தொழிலாளர்கள்லாம் இன்றைக்கி ஒரு படிக்கிற வரைக்கும் தான் அடி வாங்கி அவங்கள படிக்க வைக்கிறாங்க, அடி கொடுத்து படிக்க வைக்கிறாங்க. படிப்பு முடித்து வேலைக்கு போயிட்டா எந்த தொழிலாளரையும் மேலதிகாரி அடிக்கிறது கிடையாது. சொல்லி கொடுத்தா அவங்க செஞ்சுருவாங்க, சொல்லாமலே செய்வாங்க. இல்லை அவங்க மேலதிகாரி இல்லைனாலும் பரவாயில்ல, முதலாளி இல்லைனாலும் அந்த வேலையை அவங்க செஞ்சுருவாங்க. காரணம் சம்பளம் கொடுக்குறாங்க. அந்த சம்பளம் அந்த சம்பளத்தை வாங்கும்போது அந்த வேலையை நம்ம செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு புரிதல் அவங்ககிட்ட வந்துடும். நீங்கள் அது மாதிரி மாணவ சமுதாயத்திற்கு சம்பளம் கொடுத்து பாருங்கள், அவங்க எப்படி படிக்கிறாங்க பாருங்கள். சம்பளம் கொடுத்தா அவ்வளோ சம்பளம் இல்லை, நீங்கள் சம்பளம் கொடுத்தீங்கன்னா அவங்க அதனால் நல்லா படிக்க போகிறாங்க, எல்லாருமே படிக்க போகிறாங்க. அப்புறம் நல்லா வருமானம் அரசாங்கத்துக்கு வரப்போகுது. இது ஒரு முதலீடு தான். மாணவர்களுக்கு கொடுக்குற சம்பளம் என்பது அவர்கள் செய்கிற வேலைக்கு கூலியாக இருந்தாலும் அது ஒரு முதலீடாக பாருங்கள். பிற்காலத்தில் அவர்கள் தான் இந்த நாட்டை பாதுகாக்க போகிறார். உழைச்சி தொழிலை உழைச்சி சம்பாதிச்சு இந்த நாட்டை பாதுகாக்க போகிறாங்க. அதனால் கொடுக்கின்ற வழக்கத்தை மாணவர்களிடம் ஏற்படுத்த வேண்டும் என்றால் இன்றைக்கி மாணவர்களிடம், மாணவ சமுதாயத்திடம் கொடுக்கின்ற வழக்கம் இல்லை. காரணம், அவர்கள் படிப்பதற்கு நாம் சம்பளம் கொடுப்பதில்லை. படிப்பது என்பது ஒரு வேலை, ஒரு வேலையை வாங்கிட்டு நம்ம சம்பளம் கொடுக்கல, அவங்கள ஏமாத்துறோம். அதனால அவங்க மற்றவங்ககிட்ட கையேந்தி நிற்கிறாங்க, பெற்றவங்ககிட்ட கையேந்தி நிற்கிறாங்க. பெற்றவங்க திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, எல்லாத்தையும் சகிச்சுக்கிறாங்க. ஏன்னா பலவீனமாக இருக்காங்க. அவர்கள் கொடுக்க கொடுக்கின்றவர்களாக இல்லை. அதை பயன்படுத்தி கொண்டு வாங்குகிறவர்கள் வாங்குகிற இடத்துல தான் இருக்காங்க. வாங்கினா தான் வாழ முடியுங்கிற நிலைமையில் இருக்காங்க. அதனால் அந்த பலவீனமான ம சூழ்நிலையை புரிந்து கொண்டு அவர்களை எல்லாரும் அடிமைப்படுத்துகிறாங்க. ஆசிரியர்கள் அடிக்கிறார்கள். நீங்கள் சம்பளம் மட்டும் கொடுத்து பாருங்கள், அவங்க எப்படி படிப்பாங்கன்னு பாருங்கள். நல்லா படிப்பாங்க. அவங்கள அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. கற்றுக் கொடுப்பது ஈஸியாக மாறிவிடும், கற்றுக்கொள்வதும் ஈஸியாக மாறிடும், ரொம்ப எளிதாக மாறிவிடும். அப்போ மாணவ சமுதாயத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அந்த நாடு எப்படி முன்னேறுதுங்கிறத மட்டும் பாருங்கள். இங்கே குற்றங்களே நடக்காதுங்க. நீங்கள் இந்த மாணவர்களுக்கு சம்பளம் மட்டும் படிப்புக்கு கொடுத்துட்டீங்கன்னா அங்கே குற்றங்களே நடக்காது. குற்றங்கள் எப்போ நடக்குது? இந்த மாணவ சமுதாயத்தின் தான் குற்றங்களை செய்வதற்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறார். கெட்ட பழக்கங்கள் ஆர்வம், எல்லாமே இந்த மாணவ சமுதாயத்தினர் தான் வந்து குற்றங்கள் குற்றங்களுக்கான ஒரு காரணமாகவும் இருக்கிறாங்க. குற்றங்கள் நிறைய செய்கிறவங்க யாருன்னா இந்த மாணவ சமுதாயத்தினர் தான். வேலை செய்யும் வே என்றைக்கு வேலைக்கு போகிறாங்களோ அன்றைக்கி தான் அவங்க பொறுப்பாக மாறுறாங்க. குற்றங்கள்லேருந்து விடுபடுவாங்க. குற்றங்கள் செய்வதிலிருந்து கவனத்தை மரியாதை உணர்வாங்க சம்பாதிக்கும் போது. அப்போ தான் அவங்க நல்ல செயல்களை கடைபிடிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போது இன்றைக்கி வந்து மாணவ சமுதாயம் தான் கவலைக்குரிய சமூகம்னா அதை நம்ம அப்படியே மாற்றிடலாம். அவங்களுக்கு சம்பளம் கொடுங்க, சம்பளம் கொடுத்து படிக்க வைங்க, யார்கிட்டையும் கையை அப்போ சுயமரியாதையோடு வாழ வைங்க. இந்த அப்போ அவங்க வந்து சிறப்பான ஒருவராக மாறி இந்த உலகத்திலே அமைதியை ஏற்படுத்த ஏற்படுத்துவதற்கு இது மிக முக்கியம். இதை பண்ணால் உலகமே அமைதி அடையும். இந்த சின்ன வயசில் உள்ளவங்களை பற்றி நமக்கு கவலை, அவ்வளோ பொறுப்பாக இருப்பாங்க. மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வாங்க. சின்ன படிக்கிற பசங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டா பெற்றோர்களுக்கும் கவலை கிடையாது. இங்கே என்னடான்னா படிக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் சம்பளம் கேட்குது. அந்த மாணவர்கள் படிக்கணுமா, ஃபீஸை கட்டு ஒரு லட்ச ரூபா அப்படின்னு கேட்குது, பிடுங்குது. கொடுக்க வேண்டிய அரசாங்கம் படிப்பதற்கு சம்பளம் கொடுக்கணும். ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, நீ படிக்க போறியா, ப எங்களுக்கு பணத்தை கொடு அப்படின்னு பிடுங்குறாங்க. எவ்வளோ ஒரு மோசமான கேவலமான செயல் பாருங்கள். படிக்கிற மாணவர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அதுதான் சரியானது. ஆனால் இங்கே என்ன நடக்குது, படிக்க வர்றவங்ககிட்ட இவங்க பணத்தை பிடுங்குறாங்க. நீங்கள் எங்களுக்கு சம்பளம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு லட்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்கள் நீங்கள் ஒரு கடை வச்சு நடத்துறீங்க, ஒரு கம்பெனி நடத்துகிறீங்க. கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு நீங்கள் தான் சம்பளம் கொடுக்கணும். நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக கம்பெனி வச்சுருக்கீங்க, கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க நீங்கள் நீங்கள் தான் சம்பளம் கொடுக்கணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள்கிட்ட வேலைக்கு வர்றாங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட இருக்கிறத பிடுங்கிக்கிறீங்க, அவங்கக்கிட்ட அவங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கிறீங்க. அந்த உங்கள் உங்கள் கம்பெனியில் வேலை பார்க்குற தொழிலாளர்களுக்கு தொழிலாளர்களிடமிருந்து பணத்தை வாங்குகிறீர்கள் அப்படின்னா இது எப்படி ஒரு நியாயமே இல்லாத ஒரு கேடுகட்ட செயல். இந்த ப கல்வி கற்பதற்காக கட்டணம் செலுத்துவது என்பது, கட்டணம் செலுத்தி கல்வி கற்பது என்பது மிக கேவலமான செயல். படிப்பதற்கு சம்பளம் கொடுக்கணும், ஆனால் படிக்க வர்றவங்களுக்கு சம்பளம் கொடுக்காம அவங்கக்கிட்ட இருந்தே காசை வாங்கிறீங்க பாருங்கள். இதுதான் வந்து ஒரு ஒரு மிக மோசமான ஒரு குற்றம் இது. அதனால் வந்து படிப்பதற்கு சம்பளம் கொடுக்கணும். அப்போ தான் அவங்க வந்து நல்ல செயல்களை செய்வார்கள், பிறருக்கு கொடுப்பவர்களாக மாறுவார்கள். பிறர் கொடுப்ப சுயமாக சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும். அப்போ தான் பிறர் கொடுக்கும்போது தான் மன உறுதி ஏற்படும், மரியாதையாக வாழ்வார்கள்.